இந்திய அணிக்கு அடித்த ஜாக்பாட். ஆனா ஒரே ஒரு சிக்கல் இருக்கு. india மற்றும் bangladesh அணியில் மோத உள்ள சூப்பர் எயிட் சுற்றுப் போட்டி ஆண்டிகுவாவில் உள்ள நார்த் சவுண்ட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த மைதானத்தின் பிட்ச் பேட்டிங் மற்றும் பவுலிங்கிற்கு சரிசமமாக சாதகமாக இருக்கும். பேட்டிங் பலமானதாக இருந்தால் இருநூறு ரன்கள் வரை கூட எடுக்க முடியும் என்பதால் இந்திய அணிக்கு இது ஜாக்பாட் வாய்ப்பு. இந்த உலகக்கோப்பை தொடரில் இதுவரை இந்திய அணி ஆடிய போட்டிகள் அனைத்துமே மந்தமான பிட்சுகளில் பந்துவீச்சுக்கு சாதகமான பிட்சில் நடந்தன. அந்த வகையில் இது இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு நல்ல வாய்ப்பு. நார்த் சவுண்ட் மைதானத்தில் பந்துவீச்சில் பலமாக இருக்கும் அணி எதிரணியை நூற்றி ஐம்பது ரன்களுக்குள் எளிதாக சுருட்டலாம். எனவே இந்த மைதானம் இந்திய அணிக்கு சாதகமாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்திய அணி பும்ரா மற்றும் அர்ஷ்தீப் சிங்கை வேகப்பந்து வீச்சாளர்களாக களமிறக்கும் பட்சத்தில் அது வங்கதேச அணிக்கு கடும் சிக்கலாக இருக்கும். மறுபுறம் ஜடேஜா, அக்சர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் என மூன்று ஸ்பின்னர்கள் பிச்சின் தன்மைக்கு ஏற்ற வீசுவார்கள். அதே சமயம் வங்கதேச அணியின் மூத்த வீரர் ஷகீப் அல் ஹசன் சுழற்பந்து வீச்சில் இந்திய பேட்ஸ்மேன்களுக்கு சவால் விடக்கூடும். அந்த அணியின் முஸ்தபிசுர் ரஹ்மான் வேகப்பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். எனவே அவர்களை எதிர்கொள்ளும் போது இந்திய பேட்ஸ்மேன்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த போட்டியில் பிச்சை தாண்டி வேறு ஒரு பிரச்சனையும் உள்ளது. அதாவது போட்டியின் இடையே மழை பெய்யக்கூடும். அப்படி மழை பெய்தால் பிச்சின் தன்மை மாறக்கூடும். பெரும்பாலும் மழைக்கு பின் வீசப்படும் சில ஓவர்கள் பந்துவீச்சுக்கு சாதகமாகவே இருக்கும். அதை மனதில் வைத்து இந்திய பேட்ஸ்மேன்கள் கவனமாக ரன் சேர்க்க வேண்டும். இந்திய அணியில் rohitsharma கடந்த நான்கு போட்டிகளில் பெரிய அளவில் ரன் சேர்க்கவில்லை. விராட் கோலி முதல் மூன்று போட்டிகளில் வெறும் ஐந்து ரன்கள் எடுத்தார். கடந்த போட்டியில் இருபத்தி நான்கு ரன்கள் சேர்த்த போதும் அவரது ஸ்ட்ரைக் ரேட் நூறு ஆக மட்டுமே இருந்தது. சிவம் துபேவின் பேட்டிங்கில் பந்துகள் படுவதே சிரமமான ஒன்றாக உள்ளது. இவர்கள் மூவரும் இந்த போட்டியில் சிறப்பாக ஆட வேண்டும். பிட்ச் பேட்டிங் செய்ய சாதகமாக இருக்கும் என்பதால் இவர்கள் மூவரும் ஃபார்முக்கு திரும்புவார்களா என்பதை பார்க்க வேண்டும்.